வல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இறைவார்த்தைக்கு நன்றி. இந்த கால வேளையில உடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு ஒரு மேலும் அந்த கிருபையின் ஆவி தங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு.
உங்களிடத்தில் பட்சமாய் நடந்து கொண்டோம்.
உங்களிடத்துல பட்சமாய் நடந்து கொண்டோம்.
பால் கொடுக்கிற தாயானவள் தன் பிள்ளைகளை காப்பாற்றுகிறது போல நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையாயிருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு கொடுத்ததும் அல்லாமல் நீங்கள் எங்களுக்கு பிரியமானவர்களானபடியினாலே
பால் கொடுக்கிற தாயானவ தன் பிள்ளைகளை காப்பாற்றுவது போல நாங்கள் உங்கள் மேல் வாஞ்சையா இருந்து தேவனுடைய சுவிசேஷத்தை கொடுத்ததும் அல்லாமல் நீர் எங்களுக்கு பிரியமானவர்கள் ஆனபடியினாலே எங்கள் ஜீவனை கொடுக்க மனதாய் இருக்கிறோம்.
எங்கள் ஜீவனையும் உங்களுக்கு கொடுக்க மனதாயிருந்தோம்.
தாயை போல நாங்கள் பட்சமாய் பேசினோம். ஒரு பால் குடிக்கிற பால் கொடுக்கிற தாயானவ தன் பிள்ளையை எப்படி அது பாலை கொடுத்து காப்பாற்றுவது போல உங்களுக்கு சுவிசேஷத்தை கொடுத்து உங்கள் பட்சமாக நின்று உங்களை நாங்கள் காப்பாற்றினோம். உங்களுக்காக நாங்கள் ஜீவனை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோம். ஒரு ஸ்திரீயானவ தன் பிள்ளை பேரு வரும்போது அந்த பிரசவ நேரத்தில் வருகிற வேதனையின் மூலமாய் தன் ஜீவனை கொடுத்து சொல்லுவாங்க, பிள்ளையாவது காப்பாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. தன் ஜீவனையை கூட கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருந்தா அப்படிப்பட்ட ஒரு தாயை போல நாங்கள் பட்சமாய் நின்றோங்கிற பவுல் சொல்லுகிறார். தேவ பிள்ளை, இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு தேவ மனுஷன் பவுல் சொல்லுகிறாரு, ஒரு தாயை போல அந்த ஸ்தோத்திரம், தாய் தன் பிள்ளையை தன் பிள்ளையின் பட்சத்திலிருந்து காப்பாற்றுவது போல சுவிசேஷ வசனத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுத்து உங்களை நாங்களை காப்பாற்றினோம். உங்களுக்காக ஜீவனை கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருந்தோம். உங்கள் பட்சமாய் நின்றோம். உங்களை காப்பாற்றுவதற்காக உயிரையும் கொடுக்க நாங்கள் ஆயத்தமாக இருந்தோம் என்று பவுல் சொல்லுகிறார். தெசலோனிக்கே சபைக்கு நிருபங்கள் எழுதும்போது சொல்லுகிறார். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் பட்சமாய் நின்று ஒரு தாயின் மேலாக பரிவாய் பேசி உங்களுக்காக அந்த அழிவிலிருந்த மக்களை சுவிசேஷ வசனத்தை சொல்லி உங்கள் அழிவின் சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி நித்திய ஜீவனுக்கு நேராய் கொண்டு வந்து உங்களை தாயின் பட்சமாக எல்லா விதத்திலையும் ஒரு தாயானவ எப்படி தன் பிள்ளையை பிறந்த நாள் முதல் அந்த பிள்ளை ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அது வளர்ந்து அதை நல்ல வழிக்கு கொண்டு வந்து நல்ல ஒரு பெரிய ஆளாக ஆக்குற வரைக்கும் எப்படி ஒரு உத்தரவாதம் உள்ளவளாக இது செயல்படுவாளோ அதை பார்க்கல நாங்களும் உங்கள் பட்சத்தில் நின்னோம். உங்களை பால் குடிக்கிற சூழ்நிலையில் இருந்து வளர்க்கிற பிள்ளை போல உங்கள் பட்சமாக இருந்து சுவிசேஷ வசனத்தை உங்களுக்கு உணவாக கொடுத்து எல்லா நிலைமையிலும் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை இடராமல் விழாமல் உங்களை அரவணைத்து ஆதரித்து உங்களுக்காக ஜீவனையும் கொடுக்க நாங்கள் காத்திருந்தோங்கிறார்.
நீங்கள் தேறினவா நிறுத்தப்படுவதற்கு, நீங்கள் தேவனுக்கு ஏற்ற நல்வழியில வளருவதற்காகவே இவ்வளோ பிரயாசப்பட்டோங்கிறார். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுல் சொல்லுகிறார், ஊழியக்காரங்கிறவன் தாயை போல உங்க பட்சமாய் நின்று பேசுகிறவர்கள், பரிந்து பேசுகிறவர்கள், உங்களை பராமரிக்கிறவர்கள், உங்களை பாதுகாக்க தெரிந்தவர்கள், உங்களுக்காக ஜீவனை கொடுக்க காத்திருந்தவர்கள், இதெல்லாம் ஒரு தாயை போல நேசிக்கிற ஒரு அன்புக்குள்ளாக கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு ஊழியனை ஊழியக்காரியை கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார். இந்த தெசலோனிக்கேய சபைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிருபத்தை இப்போ எந்த அளவுக்கு அந்த ஜனங்களுக்கு உத்தரவாதம் செலுத்தியிருக்கிறாங்க. இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை எத்தனை விதத்தில் உங்களை நடத்துகிறவங்க ஊழியக்கார ஊழியக்காரி ஒரு தாயை போல உங்கள் பட்சமாக நின்று சுவிசேஷத்தை சொல்லி உங்கள் தடுமாற்றத்தை தூக்கி எடுத்து உங்களை அரவணைத்து ஆதரித்து புத்தி சொல்கிறத புத்தி சொல்லி அரவணைக்க அரவணைத்து உற்சாகப்படுறத உற்சாகப்படுத்தி எல்லா நிலைமையும் எதுக்குதுன்னா உங்களை நல்ல தேறினவனாய் நிறுத்துவதற்கு தான். இப்படிப்பட்ட தாயுள்ள கொண்ட தேவ சமூகத்தில் ரெண்டு ஊழியம் செய்கிறவங்க எவ்வளவு உத்தரவாதம் உணவுன்னு உணர்ந்து அவங்க சொல்கிறத மதித்து கீழ்ப்படிந்து நடங்க. அப்படிப்பட்ட உத்தரவாதத்தை செயல்பட்ட பவுல் தெசலோனிக்கேய சபையாருக்கு அவர் செயல்பட்ட விதத்தை நிருபமாய் எழுதுகிறார். இதை கேட்கிற அன்பான பிள்ளைகளை ஒரு நிமிடம் இதெல்லாம் கவனித்து அந்த உத்தரவாதம் செலுத்துகிறவங்களோடு நீங்களும் சப்போர்ட் பண்ணி உங்களை காத்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.